வந்துட்டு நான் மறுபடியும் சொல்றேன், இதுக்கு இத பண்றதுக்கு நீங்க நேரடியாவே வாங்கி சாப்பிட்றலாம் அப்படின்னு ஒரு கமெண்ட்ஸ் ஒருத்தர் ஒருத்தர் மனசுல தோணிட்டே இருக்கும். ஐயா சாமிகளா, நீங்க நீங்க நேரடியாவே வாங்கி சாப்பிடுங்க, பழமாவே வாங்கி சாப்பிடுங்க, அதுதான் உண்மையுமே. பழம் பழமாவோ பழத்திலையோ காயிலையோ நேரடியா கிடைக்கிற வேல்யூ வந்து நம்ம வந்து மதிப்பு கூட்டு பொருட்கள்ல கம்மியா தான் கிடைக்கும். வேக வச்சிட்டோம்னாவோ இல்ல அதை பதப்படுத்திட்டோம்னாலோ அது பாயிண்ட் வேல்யூல தான் கிடைக்கும். ஆனா கிடைக்கும்ல. ஹைமா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களாங்கப்பா? நம்ம வந்து ரொம்ப நாள் ஆச்சு நம்ம பேசி. நிறைய பேர் வந்து நீங்க வந்து நீங்க மோட்டிவேஷன் வீடியோ போடுங்கக்கா அப்படிங்கிறீங்க. நம்ம வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்குற அளவுக்கெல்லாம் இல்லைப்பா. ஏதோ ஒரு விஷயம் நம்மளுக்கு தெரியிற ஒரு விஷயத்த உங்ககிட்ட சொல்லணும் அப்படின்னு தோன்றது தான். வேற என்ன, நம்ம வீட்டுல ஒருத்தவங்கள்ட்ட ஏன் இப்படி பண்ணாத இப்படி பண்ண அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி நினைச்சு சொல்றது தான். அது வந்து நிறைய இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு உந்துதலா இருக்கு அப்படிங்கிறதுனால வேண்டி சரி மறுபடியும் டைம் இருக்கும்போதாவது அதை பத்தி பேசலாம் அப்படின்னு நினைக்கிறது. ஆனா வந்து தேவையில்லாம நேரத்தை வேஸ்ட் பண்ணிட வேணாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால மட்டும்தான் தேவைப்படுற நேரத்துல எது தேவையோ அதை மட்டும் கொடுக்கலாம் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் நம்ம சேனலே போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இப்ப சோசியல் மீடியாவில் நிறைய பேர் அவங்கவுங்களோட டேலண்ட்டை கொண்டு வந்து நிரூபிச்சுட்டு இருக்காங்க. நிறைய பேர் சக்சஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இன்னும் கொஞ்சம் சிறப்பா பண்ணணும்னா இன்னும் நல்லா சீக்கிரத்துல வெளியில தெரிய வந்துருவாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில தான் நம்ம எல்லாருமே போயிட்டு இருக்கோம். ஏன்னா முன்னாடி வந்து எந்த இடத்துல யார் இருக்காங்கன்னு தெரியாம திறமை அப்படி அப்படியே ஒளிஞ்சு கிடந்துச்சு. இப்ப வந்து நம்ம முயற்சி பண்ணா வெளியில வந்துடலாம் அப்படிங்கிற ரேஞ்சில தான் போயிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா குக்கிங் சேனல் நம்ம கையில எடுத்தது வந்து குக்கிங் சேனல் தான். அப்படி குக்கிங் சேனல் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாம்பார் எத்தனை வகையில வைக்கலாம், ரசம் எத்தனை வகையில வைக்கலாம், புளிக்குழம்பு எப்படி வைக்கலாம், அதுக்கு எப்படி தாளிக்கலாம், என்ன எண்ணெய் ஊத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டென்ட், அதாவது யூடியூபர் அப்படின்னாலே அதுக்கு தேவை கண்டென்ட். அந்த கண்டென்ட்ல எவ்வளவோ விஷயங்களை தினம் தினம் சொல்லலாம். ஆனா நம்ம அப்படியெல்லாம் சொல்லாம நம்ம சொல்ற ஒரு விஷயம் அவங்களுக்கு வருமானத்தையும் ஈட்டி தர்றதா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துலதான் நீங்க ஒரு விஷயம் நல்லா யோசிச்சு பாருங்க. இவ்வளோ பொருள் தயாரிக்கிறேன் நானு, இவ்வளோ பொருள் இவ்வளோ வீடியோ போடுறேன் நானு, ஒரு இந்த மாதிரி டிப்ஸுக்குள்ள போகணும்னா இன்னும் எவ்வளவோ வீடியோஸ் போடலாம். அப்படி பண்ணாம உங்களுக்கு வருமானத்தை ஈட்டி க கொடுக்கறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத தான் நான் கத்துக்கிட்ட விஷயங்களை, நான் கத்துக்கிட்டு வர்ற விஷயங்களை உங்களுக்கு வந்து அன்றாடம் உங்க வாழ்க்கைக்கு தேவையாகவும், அதாவது வருமானத்தை ஈட்டக்கூடிய வகையில வாழ்க்கைக்கு தேவையானதாகவும் அப்பப்ப வீடியோவை நம்ம வந்து அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட எனக்கே தெரியலைங்க, ஒரு நாலாயிரத்துக்கு மேற்பட்ட ஒரு ஐயாயிரம் வீடியோவே வந்திருக்கும். ஏன்னா நாலாயிரம்ன்றது ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்தது. இப்போ ஒரு ஐயாயிரம் வீடியோஸே வந்திருக்கும் அந்த அளவுக்கு. இது எல்லாமே பிஸ்னஸ் வீடியோவாக தான் இருக்கும். அந்த அப்படிதான் போயிருக்கு நம்மளோட. இப்ப நான் சொல்லணும்னா என் பிள்ளையோட கல்யாணம் நடந்துச்சு, அப்புறம் மாப்பிள்ளை வந்தது போனது, அப்புறம் விருந்து, இதெல்லாம் நிறைய, அதாவது நிறைய விஷயங்கள் கண்டென்ட்னா நிறைய நிறைய கொண்டு வரலாம். ஆனா நான் அப்படியெல்லாம் எதுவும் கொண்டு வராம நீங்க ஒரு ஃபேமிலி அப்படிங்கிறதுக்காக மட்டும் வந்துட்டோம். இப்ப எல்லாரும் நிறைய பேர் வந்து பாப்பா எப்படி இருக்காங்க, தம்பி எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்பீங்களா? அப்ப மட்டும் அதை மட்டும் ஒரு இன்ட்ரோவா ஒரு ஆஹ் ஆறு மாசத்துக்கு ஒரு வாட்டி, ஒரு ஆறு வாட்டி ஆறு மாசத்துக்கு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஒரு இன்னைக்கு வந்திருக்காங்க கிளம்பிட்டாங்க, அவ்வளவுதான். அதை மட்டும் சொல்லிட்டு உங்களுக்கு தேவையானது என்னமோ அதை மட்டும் தான் இந்த சேனல்ல நான் கொடுத்துட்டு இருக்கேன்.
இது வரைக்கும் நடந்தது எல்லாமே நம்மளுக்கு வந்து தெரிஞ்ச விஷயம்தான். புதுசா யாராவது ஒருத்தவங்க வந்தீங்கன்னா சரி அப்படியா அப்படின்னா இந்த அம்மா என்னதான் சொல்லியிருக்கு இதுக்கு முன்னாடி அப்படின்ற மாதிரி வேணும்னா பாக்குறதுனா பார்க்கலாம். நான் கற்றது அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல என்னோட பேர் வந்து விக்னேஸ்வரி, அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா நிறைய பேர் என்னோட சேனல் பேரும் தெரியல, என்னோட என் பேரும் தெரியல. சரிங்க, நான் எந்த அளவு நான் ஒரு பொருள் தயாரிக்கிறேன்னா அந்த பொருளை எப்படி தயாரிக்கிறேன், அதை எப்படி சந்தைப்படுத்துறேன், அதை எப்படி பாக்கெட் பண்றேன், என்ன ரேட்டுக்கு விற்கிறேன், எங்க வாங்குறோம், எப்படி கொரியர் போடுறோம் அப்படிங்கிறதெல்லாமே நான் அதில் வந்து தெளிவாக ஒரு வீடியோவாக தான் இது வரைக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். நிறைய நிறைய பேர் அதை பயன்பெற்றுட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இதுல சில இடத்துல மட்டும் இப்போ ஒரு ஒரு சில விஷயங்கள் மட்டும் நம்மளுக்கு தோணிட்டு இருக்குது, அதனால சொன்னேன். ஒரு ஏதாவது ஒரு விஷயம், அதாவது தேவையில்லாத ஒரு விஷயம், கிசு கிசு மாதிரி ஒரு விஷயங்கள் வருது இல்ல, அந்த விஷயத்தெல்லாம் வந்து நல்லா ஈஸியா டக்கு டக்கு டக்குன்னு வைரல் ஆக்கிட்டு போயிட்டு இருக்கீங்க. ஆனா இப்ப நேத்தி நான் வந்து நேத்து ஒரு வீடியோ பார்த்தேன். நேத்தி நான் வந்து ஒரு நியூஸ்ல வந்து ஒரு வீடியோ பார்த்தேன். தூத்துக்குடியில இருந்து தூத்துக்குடி மக்கள், நான் இப்ப அந்த வீடியோ வேணா இதுக்கு பின்னாடி ஜாயின் பண்றேன், சரிங்களா? தூத்துக்குடியிலேருந்து வந்து அவங்க வந்து எங்களுக்கு வந்து முருங்கை காய் வந்து விலை வீழ்ச்சி ஆயிடுச்சு, எனக்கு வந்து முருங்கை காயில பொடி பண்றதுக்கான ஒரு ஃபேக்டரியே எங்களுக்கு தூத்துக்குடியில நீங்க எனக்கு நிறுவி கொடுங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் வந்து ஆஹ் அந்த ஊர்ல இருந்து வந்து விண்ணப்பம் வச்சிருக்காங்க. மா காய்கறிகள் எல்லாம் முருங்காயெல்லாம் கொண்டு ஆடு மாட்டுட்ட கொட்டுறாங்க, ஒரு கிலோவே வந்து ஒரு ரூபாய்க்கு கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ். அப்படியே அதை பாருங்க.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் பகுதியில் முருங்கைக்காய் விலை கடும் வீழ்ச்சியடைந்துள்ளதால் விற்காமல் காய்ந்து போன முருங்கைக்காயை ஆடுகளுக்கு இரையாக போடுகின்றனர். கிலோவுக்கு ஒரு ரூபாய் ஐம்பது காசுகளுக்கு மட்டுமே விலை கிடைப்பதால் முருங்கைக்காயை பதப்படுத்தி பவுடர் தயாரிக்கும் தொழிற்சாலையை நெல்லை, தூத்துக்குடி மாவட்டத்தில் கொண்டுவர வேண்டுமென தமிழக அரசுக்கு விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் பகுதியில் நான் முருங்கை விவசாயம் செய்து வருகிறோம். முருங்கை விவசாயம் வந்து எங்களுக்கு இந்த வருஷம் போதிய விலை இப்போதைக்கு கிடைக்கவில்லை. நாங்கள் போதிய மழை இல்லாதனால நாங்கள் முருங்கை மரத்தை வந்து டிசம்பர் நவம்பர் மாதம் ஆய்ஞ்சு விட்டு கொண்டு வந்துடுவோம். இந்த வருஷம் மழை இல்லாத காரணத்தினால் இந்த மரத்தை வந்து ஆய்ந்து விடாமல் தண்ணி எப்படியும் எங்களுக்கு போர்வழி போர்வழி அமைத்து தான் நாங்கள் நீர் பாய்ச்சி கொண்டு இருக்கிறோம். அதில் போர்வெளியிலும் தண்ணி மிகவும் பற்றாக்குறையாக இருக்கிறது. அதனால் நாங்கள் முதலில் தை மாதம் பொங்கலை ஒட்டி எப்பவுமே எங்களுக்கு ஒரு நல்ல விலை மகசூல் கிடைக்கும், நல்ல விலையும் இருக்கும் என்று எதிர்பார்த்து நகைகள்லாம் அடகு வைத்து செலவு செய்து விட்டோம்.
ஆனால் இப்போ அந்த கிளைமேட் சீதோஷ்ண சூழ்நிலை காரணமாக எங்கள் தை மாதம் ம மர காய் பிடிக்கவில்லை. தற்போது நல்ல மகசூல் கிடைத்துள்ளது. ஆனால் விலைவாசி சுத்தமாக இல்லை. ஒரு கிலோ வியாபா வியாபாரிகள் எங்களிடமிருந்து கிலோ ஒரு ரூபாய் ஒன்று ஐம்பது கொள்முதல் செய்கிறார்கள். இது எங்களுக்கு அந்த காய்களை நாங்கள் ஒடித்து அதை அனுப்புகிற கூலி கூட எங்கள் கையில் பயன்பெறவில்லை. நாங்கள் ஏகப்பட்ட நகைக்கடன்களெல்லாம் வச்சு மிகவும் சிரமப்பட்டு இருக்கிறோம் விவசாயிகள். இதை அரசு கவனத்தில் கொண்டு விலை வீழ்ச்சி இருக்கிற நேரம் எங்களை பாதிக்காத அளவில் விலையை நிர்ணயம் செய்து எங்கேயாவது பதப்படுத்துறவர்கள் இல்லை ஒரு தொழிற்சாலைகள் அமைத்து கொடுத்தால் எங்கள் சாத்தான்குளம், உடன்குடி, திசையன்விளை தாலுகாவில் உள்ள போல அனைத்து விவசாயிகளும் மகிழ்ச்சி அடைகிற அளவில் அரசு எங்களை ஏற்படுத்தி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
பார்த்துட்டீங்களா? இப்ப சரி, இதுக்கும் உங்களுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னா, இதே மாதிரி முருங்கைக்காய் போன வருஷம் இந்த சீசன்ல நான் முருங்கைக்காய் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு, முருங்கைக்காய் வந்து நிறைய கிடைச்சிச்சுன்னா நீங்க அந்த முருங்கைக்காயை வேஸ்ட் பண்ணாம இந்த மாதிரி முருங்கைக்காயை இந்த மாதிரி நீங்க பதப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி முருங்கைக்காயை பதப்படுத்துறது, அதாவது அதை நீங்க முருங்கைக்காய் பதப்படுத்துறதுன்னா முருங்கைக்காயில முருங்கைக்காய் பொடி செய்யறது எப்படி அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன்ப்பா. அது எத்தனை பேருக்கு உபயோகமா இருந்துச்சு, அதை நீங்க எவ்வளவு பேருக்கு கஷ்டப்பட்டவங்களுக்கு அந்த வீடியோவை நீங்க அனுப்புனீங்க, இல்ல நீங்க ஐடியாவாவது நீங்க அனுப்ப வேணாம், நீங்க ஐடியாவாவது கொடுத்துருக்கலாம். இந்த இது மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்கு, நீங்க இந்த மாதிரி பண்ணுங்க, நான் ஒரு வீடியோல பார்த்த மாதிரி ஞாபகம் அப்படின்னு ஐடியாவாவது கொடுத்துருக்கலாம். அதை நீங்க எத்தனை பேர் செஞ்சீங்கன்னு தெரியல. ஆனா அதுக்கு வந்து இதெல்லாம் ஆகாவளி வேலை, இதெல்லாம் தேவையில்லாத வேலை, ஆஹ் இதுக்கு பேசாம காயை வாங்கியே தின்னுடலாம், வாங்கி தின்னுங்க வேணான்னு சொல்லல. ஆனா நீங்க வேணான்னு தூக்கி கொண்டு கொட்டுறீங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி நேரங்கள்ல பதப்படுத்திக்கிங்க. அதை நீங்க அப்படி மார்க்கெட் பண்றதுக்கு என்ன வழின்னு யோசிங்க அப்படிங்கறத மட்டும்தான் நான் சொன்னேன். ஒரு சிலர் தான் சொன்னீங்க, எல்லாருமே சொல்லலைன்னு வச்சுக்கோங்களேன். ஆனாலும் ஏன்னா இப்ப எனக்கு என்ன தோணுதுன்னா, இப்ப வந்து இந்த மாதிரி எல்லாம் வரக்கூடாதுன்னு தான் நம்ம ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே இவங்க கிட்ட சொன்னோம். அதை இவங்க கொஞ்சம் கூட காதுலயே வாங்கிக்கல. இப்ப இந்த ஒரு வருஷத்துக்கு இப்ப நீங்க முருங்கை விவசாயிகள் கூட நீங்க அதை பத அதை அதை யோசிச்சிருந்திருக்கலாம், அதை பார்த்துருந்துருக்கலாம். சரி, நீங்க விவசாயிகள் பாக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, பக்கத்துல யாராவது ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க இருக்கீங்கல்ல, அவங்க இந்த மாதிரி எல்லாம் இருக்கு, இந்த மாதிரி பண்ணலாம், இந்த மாதிரி பண்ணீங்கன்னா இந்த மாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணலாம், ஏதோ ஒரு ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா, ஒருத்தவங்க தெரியாம இருக்காங்க அந்த நேரத்துல நம்ம ஏதாவது சப்போர்ட் பண்ணி கொடுக்கலாம், அந்த மாதிரி நினைக்கிறதே இல்லை. சரிங்களா? நம்ம நல்லா இருந்தா போதும், நம்மள நம்மளை சுத்தி நல்லா இருந்தா போதும் அப்படிதான் நினைக்கிறீங்க தவிர, நம் அதாவது நம்ம குடும்பம் நல்லா இருந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறீங்களே தவிர நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது நினைக்கிறது இல்லைங்கிறது தான் என்னோட வருத்தமான விஷயம். ஏன்னா நான் அன்னைக்கு அன்னைக்கு சொல்லும் போது எல்லாரும் இப்படி சொன்னீங்க. அப்புறம் வந்து இப்ப இன்னொரு விஷயம், இப்ப ஒரு ஷார்ட்ஸ் அதையும் பாத்துருங்க.
சரிங்களா? இதுல பாத்தீங்கன்னா தக்காளி பழத்தை வண்டி வண்டியா கொண்டு போய் கொட்டுறாங்க. இதுக்கு இது சரி ஓகே கொட்டுறாங்க, இதுக்கும் உங்களுக்கு என்ன சம்மந்தம்னா, நான் வந்து இப்போதான் தக்காளி பொடி பதப்படுத்துறது எப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுலயும் நிறைய பேர் வந்து இது வந்து ஆகாத ஆகாவளி வேலை, இது இது தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்க தக்காளி பொடி எல்லா இடத்துலயும் பயனா இருக்கு. கொண்டுட்டு போய் நீங்க மணிக்கணக்கா இப்படி வயல்ல கொண்டு போய் வண்டி வச்சு எங்கேயோ வயல்ல இல்ல வயல்ல கொட்டினா மறுபடியும் அது கயபியன்னு முளைச்சிடுன்றதுக்காக தான் நீங்க வேற இடத்துல கொட்டுறீங்க. ஏன்னா வயலுக்கு வேற பிளான் வச்சிருப்பீங்க, மறுபடியும் இதே பயம் வந்துருது. ஏன்னா மறுபடியும் இதே மாதிரி வந்துருமோ, வீழ்ச்சி ஆயிருமோ, மறுபடியும் விவசாயம் பண்ணோம்னா இப்படி ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நாளடைவுல ஒரு ஒருத்தரும் நவுந்துருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பயம்தான். நே இன்னைக்கு கூட எனக்கு ஃபேஸ்புக்ல ஒரு கமெண்ட்ஸ் வந்துருச்சு, ஏன் நீங்க விவசாயம் பண்ண வேண்டியதானே அப்படின்னு கேட்டிருந்துச்சு அப்படின்னு கேட்டிருந்துச்சு. எங்களுக்கு வயலா இருக்கு, நாங்களே இடம் இல்லாம நாங்க இப்படி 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 இப்ப பாருங்க, இது மாடியில நல்ல வெட்ட வெளி வெயில், ஏன்னா இந்த இடத்துல தான் நம்மளால நின்று பேச முடியுது, வெளிச்சமா இருக்குது, சத்தம் இல்லாம இருக்குது அப்படிங்கிறதுக்காக இங்க வந்து நின்றுகிட்டு இருக்கோம். எங்களால எங்கள்கிட்ட என்ன இருக்கோ எங்களோட திறமையை வச்சு என்ன அளவுக்கு வெளியில கொண்டு வர முடியுமோ அதை நாங்க கொண்டு வந்துட்டு இருக்கோம். வயல் வச்சிருக்கவங்க, விவசாயம் பண்றவங்க, பண்ண தெரிஞ்சவங்களுக்கு நீங்க எனக்கிட்ட வந்து நீங்க வாய்க்கிலேயே அட்வைஸ் பண்றீங்கல்ல, செய்ய சொல்லி கொடுக்க மாட்டீங்க. ஆனா சொல்லி கொடுக்குறவங்களுக்கு வந்து குறை சொல்லுவீங்க. அங்க உங்க கண்ணு முன்னாடி ஒருத்தவங்க கஷ்டத்துல இருக்காங்க, அவங்க கிட்ட நான் போய் நேரடியா போய் என் பக்கத்துல இருக்காங்க அவங்க இப்படி பண்றீங்கன்னு, என் பக்கத்துல இருந்தாங்கன்னா நான் உடனே நீ இப்ப நீங்க என்னோட ஃபேக்டரிக்கு வந்து பாருங்க, இதே நட இதே நிலைமை தான். தக்காளி உடனே அவங்க சொன்னாங்க, தக்காளி விலை போகலமா, தக்காளி விலை இந்த விலை தாம்மா இருக்குது, என்ன பண்றதுன்னு தெரியலன்னா உடனே நீங்க நம்பவே மாட்டீங்கங்க, அப்படியே கொண்டு வந்து டிப்பரோட எங்க ஃபேக்டரியில கொண்டு வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி வச்சிருக்கோம். உண்மை இதுதான், சரிங்களா? ஏன்னா அவங்களுக்கு அது ஒரு நல்ல விலையா போகும், அவங்களுக்கு அது வந்து ஒரு நல்ல காசாகும். அதை எனக்கு எப்படி பதப்படுத்துறதுன்னு தெரியும், அதை எப்படி காசாக்குறதுன்னு தெரியும், அதனால நான் வாங்கிட்டேன். ஆனா எனக்கு யார் யாரு எங்கெங்க இருக்காங்கன்றது தெரியல. நான் நிறைய வாட்டி நான் சொல்லிட்டே தான் இருக்கேன், இந்த மாதிரி நான் மொத்தமா பொருள் தேவைப்படுது, எனக்கு தேவைன்னாலும் கொடுங்கன்னு சொல்றேன். இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க இது மாதிரி வாங்கி பண்ணுங்கன்னு சொல்றேன். நான் வந்து என்னால என்ன சப்போர்ட் பண்ண முடியுமோ அதை தாராளமா பண்ணிட்டு இருக்கேன். நீங்க மட்டும்தான் அப்படியே தள்ளிட்டு போயிடுறீங்க, ஒரு விஷயத்த அப்படியே தள்ளிட்டு போயிடுறீங்க. பக்கத்துல இருந்து எப்படி பாக்குறீங்க, எப்படி உங்களால அதை பார்க்க முடியுது? ஒருத்தர் இந்த பக்கம் அஹ் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இப்ப கூட பாருங்க, தர்பூசணி வந்து இவ்வளவு வீழ்ச்சி ஆயிருச்சு, அது பெரிய விஷயமா போயிட்டு இருக்குது. ஆஹ் அதை எந்த அளவுக்கு நம் இப்ப அடுத்த வாட்டியெல்லாம் தர்பூசணி விளைவிக்கிறதுக்கே ரொம்ப யோசிப்பாங்க. அந்த விஷயம் அது உண்மையா பொய்யா, அதை அது அப்படி இருக்குமா? அஹ் இப்ப நம்ம பிள்ளைக்கு நம்ம ஒரு விஷயம் நம்ம கொடுக்குறோம், நம்ம பிள்ளைக்கு நம்ம ஒரு சாப்பாடு கொடுக்குறோம்னா அதுல போய் நம்ம ஒரு கலப்படத்தை பண்ணி நம்ம கொடுத்துருவோமா? அந்த மாதிரிகள் தான் விவசாயிகள் விவசாயம் பண்ணி ஒன்னு ஒன்னையும் ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. எவனோ ஒருத்தன் எங்கேயோ ஒருத்தன் ஊசி போட்டானோ போடலையோ, அது எந்த அளவுக்கு உண்மைன்றது நம்மளுக்கு தெரியல. அவன் ஏதோ ஒரு வேலையே ஆகாவளி வேலையா பண்ணியிருக்கான். அந்த ஒரு வேலையை போய் இப்படி பண்ணி இப்ப இப்ப அப்படி பண்ணிட்டோம்னா என்ன ஆகும்னா, இப்ப ஒரு பொருளை விளைவிச்சு எடுத்துட்டு போய் கொடுக்கறதே பெரிய விஷயமா இருக்கு. அப்படி இருக்கும்போது ஒரு தோட்டத்திலேயே இருக்கிற ஏக்கர் கணக்கா எத்தனையோ ஐயாயிரம் ஏக்கரை என்னமோ சொன்னாங்க, ஐம்பதாயிரம் ஏக்கர் ஐம்பதாயிரம் ஏக்கர்ல விவசாயம் பண்ணியிருக்காங்க, தர்பூசணி விளைய வச்சிருக்காங்க.
ஐம்பதாயிரம் ஏக்கர்.
அதுல எவ்வளோ பழம் இருந்திருக்கும். அந்த ஒரு பழத்துல அந்த ஒரு ஒரு பழமா புடிச்சு புடிச்சு விவசாயிகள்லாம் என்ன ஊசியை போட்டு போட்டு, விவசாயிகள் இல்ல பொதுவாவே ஊசியை போட்டு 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 என்ன சொல்றதுன்னு தெரியல. சரிங்களா? அதனால ஒரு விஷயம் வந்து நல்ல விஷயத்த நல்ல விஷயமா எடுத்துக்கங்க. ஒரு ஒருத்தருக்கு பகிர்ந்து கொண்டுட்டு போங்க. எப்படி எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைங்க. நம்ம மட்டுமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதையும் தாண்டி ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயத்த சொல்லி கொடுத்து வாழலாம், கத்து கொடுத்து வாழலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் நிறைய நிறைய பேசணும்னு நினைச்சுதான் வர்றேன். இந்த இடம் வேற நல்ல வெயில் ஆயிடுச்சு, நல்ல கண்ணு வேற கூசுது. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு இப்ப இந்த ரொம்ப யோசிக்க வேண்டிய விஷயம் ஒரு விஷயம், நம்ம இயற்கையா கிடைக்கிற இந்த விஷயத்த எல்லாமே நம்ம வந்து ஏதோ ஒரு காரணத்தினால அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அதை நம்ம அவாய்ட் பண்ணி தவிர்த்துட்டே போயிட்டோன்னே வச்சுக்கோங்களேன். அப்புறம் நம்ம என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? இந்த வெயில் நல்ல வெயில் அப்படியே அடிச்சு கொளுத்திட்டு இருக்கு. இந்நேரம் தர்பூசணியா இருந்தாலும் சரி, இளநீ, நொங்கு இதெல்லாம் ஏகப்பட்டது நல்லா வித்துட்டு இருந்திருக்கும். நீங்க வந்து ஏதாவது ஒரு ஒரு விஷயத்த இதே காரணமா வச்சுட்டு இதெல்லாமே நம்ம இப்ப அவாய்ட் பண்ணிட்டே இருந்தோம்னா வெயிலோட தாக்கத்துல இருந்து நம்மளால தப்பிக்கவே முடியாது. மறுபடியும் இன்னும் நம்ம ஹாஸ்பிட்டல் நோக்கி தான் போயிட்டு இருக்கணும். சரிங்களா? நாங்க உண்மையிலே நாங்க சொல்றோங்க, நிறைய தண்ணி குடிப்பேன் நான், நானும் என்னை சேர்ந்தவங்களையும் நிறைய குடிங்கன்னு சொல்லுவேன். சில பேர் ஆபீஸ்ல குடிப்பாங்க, சில பேர் குடிக்க மாட்டாங்க. ஆனா நான் ஒரு நாளைக்கு குறைஞ்சது நான் ஒரு இடத்துல உட்காந்து, நான் இப்ப இந்நேரம் நான் உட்காந்து பேசியிருந்தேன்னா கண்டிப்பா நான் ஒரு அரை லிட்டர் தண்ணி குடிச்சிருப்பேன். நின்றுட்டு பேசுறதுனால தான் நான் இது குடிக்கல. சரிங்களா? ஒரு நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு மூணு லிட்டர் குடிக்கணுங்கிறீங்க, நான் அஞ்சு லிட்டரே குடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். தண்ணி குடிச்சிருவேன். ஆஹ் கிடைக்கிற பொருள்லாம் அந்த தர்பூசணி, அப்புறம் இளநீ, தினந்தோறும் ஒரு இளநீ குடிச்சிருவேன். அதுல வந்து பெரிய நம்ம நஷ்டம் வந்துடாது. ஆனா நம்மளோட உடம்ப நல்லபடியா பாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக என் எனக்கு அது எனக்கு ஓகே அப்படின்னு தோணுது. உங்க வீட்டுல இருக்கும், ஆனா நீங்க குடிக்க மாட்டீங்க. தினந்தோறும் ஒரு இளநீ குடிங்க, கிடைக்கிற இயற்கை பொருளை வாங்க, பருகுங்க. அப்புறம் நிறைய விஷயங்கள் வந்து நீங்க இது வந்து உங்களுக்கு உடல் நலத்துக்கு கேடு அப்படின்னு சொல்லி விளம்பரமாவே வரும். அதெல்லாம் தெரிஞ்சே வாங்கி சாப்பிட்றோம். ஆனா இதுல வந்து இருக்குமோ இருக்குமோன்னு பயந்துகிட்டு எதுவுமே சாப்பிட மாட்டேங்கிறோம். யார் என்ன சொன்னாலும் உங்க மூளைக்கு என்ன சொல்லுதோ அதை யோசிங்க. என்னோட வீடியோவை பார்த்துட்டு இருந்தா சொல்றேன், இந்த அம்மா என்ன இப்படி சொல்லுது அப்படின்னு இல்ல, இந்த அம்மா சொல்றதெல்லாம் உண்மையா அப்படின்றதுக்கு முன்னாடி இந்த அம்மா சொல்றதுல உண்மை இருக்குமோ அப்படின்னு சொல்லி உங்களோட மூளை என்ன சொல்லுதோ அதை மட்டும் கேட்டுட்டு அடுத்தடுத்த செயல்பாடுகளை நவுத்திட்டு போங்க. இப்பயுமே ஆல்ரெடி பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர் கோயம்புத்தூர்ல சுத்தமாவே இடமே இல்லை. கோயம்புத்தூர் டவுனுன்னு நினைச்சுக்காதீங்க, இது வந்து நல்ல ஒரு கிராமமா தான் இருந்திருக்கு. நாங்க பார்க்கல, ஆனா அந்த நாள்ல எல்லாம் ரொம்ப கிராமமா தான் இருந்திருக்கு. டவுனான இந்த மெயின் மட்டும்தான் டவுனா இருந்திருக்கு, மிச்சப்படி எல்லாமே கிராமமா தான் இருந்திருக்கு. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா ஃபுல்லா கோயம்புத்தூரோட அவுட்ரு வந்து பெரிய நாயக்கம்பாளையமா அவ்வளோ தூரம் போயிருச்சு. அதாவது தள்ளி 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 அவ்வளோ தூரம் போயிருச்சு. ஏன்னா கொஞ்சம் நெஞ்சம் இருந்த இடம் எல்லாமே ஃபிளாட் ஆயிருச்சு, அப்படியே போயிட்டே இருக்குது இன்னும் அந்த மாதிரி. அப்படி இருக்கும்போது இப்ப என்ன ஆகும்? ஆமா, நம்ம நிறைய வாட்டி விவசாயம் பண்ணி பண்ணி பார்த்தோம், அதுல நஷ்டம் தான் வருது, என்ன பண்றது? சரி, அப்புறம் அடுத்து வந்து நம்ம இடத்த யார் கேட்குறாங்களோ அவங்கள்ட்ட வித்துடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. அடுத்த வாட்டி ஃபிளாட் போட்டுருவாங்க. அடுத்த வாட்டி நம்ம என்ன பண்றதுன்னு தெரியாம இருப்போம். நம்ம நல்லா இருப்போம், நம்மளோட தலைமுறைகள் எப்படி இருக்கும், சோத்துக்கு என்ன பண்ணும் அப்படிங்கிறத யோசிக்கிறதே இல்லை. தக்காளி பொடி, இது இந்த பதப்படுத்துற பொருள் இது மட்டும்தானான்னு நினைக்காதீங்க. என் கிட்டத்தட்ட ஆஹ் மிளகா, பூண்டு, சின்ன வெங்காயம், ஆஹ் எனக்கு ஞாபகம் இல்லைங்க. மாங்காய் பொடி மட்டும்தான் இப்போ மாங்காய் என் பக்கத்துல இருக்கிறதுனால அது மட்டும் தான் எனக்கு ஞாபகம் வருது. மாங்காய் பொடி மட்டும்தான் இன்னும் நான் வீடியோ போடல, பதப்படுத்துறது எப்படின்னு. மிச்சப்படி பழத்துலேருந்து காய் வரைக்கும் ஆஹ் பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு, அப்புறம் என்ன வாழைக்காய், இதெல்லாம் இந்த பதப்படுத்துறது, அதாவது மதிப்பு கூட்டு பொருட்கள், அதெல்லாம் எப்படி மதிப்பு கூட்டி சேல் பண்ணலாம் அப்படிங்கிறத அவ்வளவு தெளிவா ஒரு ஒரு வீடியோவா என் எவ்வளவு வேலை இருந்தாலும் அந்த வேலையை நான் வேலையா இல்லை, என்னோட வேலையை சரி ஒரு வீடியோவா போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி தான் நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கேன், பண்ணிட்டு இருக்கேன். இது வரைக்குமே எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறமாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒத்துமையா இருந்து தக்காளி பொடியெல்லாம் வாங்குவீங்க நீங்க, விப் எப்படி தயாரிக்கிறது, அதை எங்கெங்க பயன்படுத்துறது, முருங்கை பொடியை எப்படி தயாரிக்கிறது, முருங்கை முருங்கைக்காய் பொடி, அந்த முருங்கைக்காய் பொடி இல்லை நீங்க அவ்வளவு விமர்சனம் பண்ணீங்க. ஒரு வாட்டி நீங்க அதை செஞ்சு பார்த்துருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். சாம்பார், ஆஹ் ஒரு ரசம் வச்சா கூட அந்த முருங்கைக்காய் பொடியில ஒரு ஸ்பூன் போட்டீங்கன்னா அப்படியே ஜம்முன்னு முருங்கைக்காய் வாசத்தோட இருந்திருக்கும். அது தூக்கிட்டு போய் ஒரு பொருளை நீங்க வந்துட்டு, நான் மறுபடியும் சொல்றேன், இதுக்கு இத பண்றதுக்கு நீங்க நேரடியாவே வாங்கி சாப்பிட்றலாம் அப்படின்னு ஒரு கமெண்ட்ஸ் ஒருத்தர் ஒருத்தர் மனசுல தோண்டிட்டே இருக்கும். ஐயா சாமிகளா, நீங்க நீங்க நேரடியாவே வாங்கி சாப்பிடுங்க, பழமாவே வாங்கி சாப்பிடுங்க, அதுதான் உண்மையுமே. பழம் பழமாவோ பழத்துலயோ காயிலையோ நேரடியா கிடைக்கிற வேல்யூ வந்து நம்ம வந்து மதிப்பு கூட்டு பொருட்கள்ல கம்மியா தான் கிடைக்கும். வேக வச்சிட்டோம்னாவோ இல்லை அதை பதப்படுத்திட்டோம்னாலோ அது பாயிண்ட் வேல்யூல தான் கிடைக்கும். ஆனா கிடைக்கும்ல, தூக்கி போடாம நீங்க காயா வாங்குனீங்கன்னா அது அன்னைக்கு தானே கிடைக்கும். ஆனா மறுபடியும் ரொம்ப நாள் ஆயிடுச்சுன்னாலும் நீங்க அது பத்திரமா மதிப்பு கூட்டு பொருளா வச்சிருப்பீங்கல்ல, அதுல கிடைக்கும்ல, தூக்கி போட மாட்டீங்கல்ல. ஒண்ணுமே இல்லாம தூக்கி போடுறதுக்கு கொஞ்சமாவது கிடைக்கும்ல, அதைத்தான் நான் சொன்னேன், வேற எதுவும் சொல்லல. இது ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருப்போம், ஒத்துமையா இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை முடிக்கிறேன். வேற ஏதாவது நான் தப்பா சொல்லியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சதுல என் மனசுக்கு என்ன படிச்சோ அதை தான் சொன்னேன் நான். அவ்வளவுதான். நம்ம நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம்.